M C R Pure Cotton Club, formals and casual shirts.
பாரம்பரியமான சுவையான புது அறிமுகம் K T V True Value Groundnut Oil.
S R M Tamil பேராயத்தின் மாபெரும் பேச்சு போட்டி சொல் தமிழா சொல் பிரம்மாண்ட இறுதிச் சுற்று ஏப்ரல் ஏழு எஸ் ஆர் எம் பல்கலைக்கழகம் காட்டாங்குளத்தூர்.
மீன ராசியில் தான் அடுத்த ரெண்டரை வருஷத்துக்கு சனி தங்குறார். உங்களை வீட்டுக்கு விருந்தாளியாக வந்திருக்கார். தொழிலே இல்லைன்னு ரெண்டு வருஷமாக தேடின்னு இருப்பீங்க, தொழில் கிடைக்கும், ப்ரொமோஷன் கிடைக்கும். அடிமை தொழிலிருந்து தனிப்பட்ட தொழில் ஆரம்பிப்பீங்க. பாஸ்போர்ட்டில் சரியாக வச்சுக்கணும். பாஸ்போர்ட்டில் அதிகமான ட்ராவல், உள்ளூர் பயணம், வெளியூர் பயணம், கடல் கடந்த பயணங்கள், எப்பவுமே ட்ராவல் பேக் கரெக்டாக இருக்கணும். ஏதாவது ஒரு சின்ன ப்ராப்ளம் ஜோசியர்கிட்ட போய் கேட்டுன்னு இருக்கக்கூடாது, போய் மந்திரிக்கக்கூடாது. டக்குன்னு ஃபேமிலி டாக்டர்கிட்ட போய் படுத்துக்கணும். பசுமாடுகளுக்கு நிறைய உணவளிக்கக்கூடிய ராசிகளில் மீனராசி வரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய இறுதி ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். மீன ராசியில் தான் ரெண்டரை வருஷம், அடுத்த ரெண்டரை வருஷத்துக்கு சனி தங்குறார். உங்களை வீட்டுக்கு விருந்தாளியாக வந்திருக்கார். அதே சமயம் நாலில் குரு வரார், பன்னெண்டில் ராகு வரார், ஆறாம் இடத்தில் கேது. தெய்வ திருப்பணிகள்லாம் அதிகமாக செய்வாங்க. ஜென்ம சனியில் தொழில் நல்லா இருக்கும். ஜென்ம சனியில் ஆச்சரியம் என்னன்னா தொழில் கிடைக்கும். தொழிலே இல்லைன்னு ரெண்டு வருஷமாக தேடின்னு இருப்பீங்க, தொழில் கிடைக்கும், ப்ரொமோஷன் கிடைக்கும். அடிமை தொழிலிருந்து தனிப்பட்ட தொழில் ஆரம்பிப்பீங்க. திருமணத்தில் இருந்த பாதிப்பு நிவர்த்தி ஏற்படும். திருமண தடைகள் நிவர்த்தி ஏற்படும். நீண்ட நாட்களாக மன வருத்தம், தேகாரோக்கியத்தில் குறைபாடு, ஒரு நாள் ரெண்டு நாள் ஹாஸ்பிட்டலிருந்து டக்குன்னு சர்ஜரி முடிச்சுட்டு தெம்பாயிடுவீங்க. இல்லைன்னா ரெண்டு நாள் ட்ரிப்ஸு போட்டுட்டு வீட்டுக்கு வந்துடுவீங்க. எல்லா விதத்திலும் உணவு, உடல் ஆரோக்கியம் பெறும், தைரியம் ஏற்படும். பாஸ்போர்ட்டில் சரியாக வச்சுக்கணும். பாஸ்போர்ட்டில் அதிகமான ட்ராவல், உள்ளூர் பயணம், வெளியூர் பயணம், கடல் கடந்த பயணங்கள், எப்பவுமே ட்ராவல் பேக் கரெக்டாக இருக்கணும். ட்ராவல் பேக்கில் மாத்திரையெல்லாம் எப்பவுமே கரெக்டாக வச்சுக்கணும். உடற்பயிற்சி அதை நீங்கள் செஞ்சே தீரணும். ஜென்ம சனி வேறு, இன்னும் அஞ்சு வருஷத்துக்கு ஏழரை சனி இருக்குது. குரு வீட்டில் சனி, அதனால் என்ன பண்ணுவாருன்னு தெரியாது. ஹெல்த்தை கெடுக்க பார்ப்பார். வயிறை கெடுப்பாரா, ரத்த நாளங்களை கெடுப்பாரா, அதெல்லாம் பார்க்கக்கூடாது. ஏதாவது ஒரு சின்ன ப்ராப்ளம் ஜோசியர்கிட்ட போய் கேட்டுன்னு இருக்கக்கூடாது, போய் மந்திரிக்கக்கூடாது. டக்குன்னு ஃபேமிலி டாக்டர்கிட்ட போய் படுத்துக்கணும். பார்த்துருங்க டாக்டர், எதாவது இருந்தாலும் செக் பண்ணிக்கோங்க. இன்சூரன்ஸ் எல்லாம் எடுத்து வச்சிட்டிங்களா? அதெல்லாம் ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த ஹெல்த்தை தான் தொந்தரவு பண்ணும். வண்டியில் வித்தை காட்டக்கூடாது. ஜென்மசனி, படிப்பு தடை போகும், திருமண தடை போகும், புத்திர சந்தான தடை போகும், அதிர்ஷ்டம் ஏற்படும், பழைய கடன்கள் பைசல் ஏற்படும், கோயில் பணிகளை செய்து கொடுப்பீர்கள், கோயில்களுக்கு அதிகமாக நல்லது செய்வீர்கள், நிறைய தான தர்மம் செய்வீர்கள், அநாத ஆசிரமங்களை தேடி தேடி போயிட்டு வருவீங்க, விடுபட்ட தெய்வ வழிபாடுகளை நிவர்த்தி ஏற்படுவீங்க, விடுபட்ட மூதாதையர்கள் கடனை தீர்ப்பீங்க. பசுமாடுகளுக்கு நிறைய உணவளிக்கக்கூடிய ராசிகளில் மீனராசி வரும். எனவே எல்லாம் நரசிம்மா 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 என்று மந்திரங்கள் சொல்லிக்கொண்டு நரசிம்மர் காயத்ரி பிடித்து கொண்டு எங்கெல்லாம் நரசிம்மர் இருக்காரோ அங்கெல்லாம் போயிட்டு வெல்லம் வாங்கி கொடுக்கறது, ஏலக்காய் வாங்கி கொடுக்கறது, சுக்கு வாங்கி கொடுக்கறது, இதெல்லாம் பானகத்துக்கு.
புரியுதுங்களா? பொருளாக வாங்கி கொடுங்க. அது எடுத்துன்னு போனால் கூட யார் வீட்லேயும் அவங்களும் சக்கரை பொங்கலோ அல்லது பானகம் தான் செஞ்சு சாப்பிட முடியும். அதனால் பணத்தோட பொருள் வாங்கி கொடுங்க. அதில் இந்த வெல்லம், ஏலக்காய், சுக்கெல்லாம் ரொம்ப பலமாக இருக்கும். நரசிம்மருக்கு முழு திருப்தி ஏற்படும். அபிஷேக தீர்த்தங்கள் வாங்கி கொடுங்க, அனுகூலமாக இருக்கும். தாமரை மலர்களை வாங்கி கொடுங்க, பெரிய அளவு ஏற்றத்தை ஏற்படுத்தி தரும். எனவே ஜென்மசனியில் உடற்பயிற்சி முக்கியமாக இருங்கள். பிறருக்காக ஜவாப் ஜாமீனை கொடுப்பதை தடுத்து கொள்ளுங்கள். இது தேவையில்லாத கேளிக்கை, பயணம், சரக்கு அடிச்சுட்டு வண்டி ஓட்டுறது, இது போல் இடத்துலேருந்து கொஞ்சம் நகர்ந்து கொண்டால் போதும்.
சரி, இப்போ இந்த பன்னிரெண்டு ராசிகளுக்கான தமிழ் புத்தாண்டு பலன் அப்படின்றது சொல்லியிருக்கீங்க சார். இதுல வந்து குறிப்பா உச்சபட்சமா நல்லா இருக்கக்கூடிய ராசி அப்படின்றதும் எது ரொம்ப இக்கட்டான சூழ்நிலையில இருக்கும் அப்படின்னா எந்த ரெண்டு ராசிகள் சார்?
எல்லா ராசிலையும் பன்னெண்டு ராசிலையும் சில நெகட்டிவ் வரும், பன்னெண்டு ராசிலையும் சில பாசிட்டிவ் வரும். இது எப்படின்னா நம்ம வியாபார நோக்குக்காக சொல்லலாம். என்னை பொறுத்த வரைக்கும் அப்படி இல்லை. தசா புத்தி நல்லா இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், சூப்பராக இருக்குது, எல்லாமே இருக்குது.
ம்.
மேஷ ராசி இப்போ ஏழரை சனிலேயே அவங்களுக்கு தசா புத்தி நல்லா சூப்பர் டூப்பராக இருக்கும். சிம்ம ராசி அதோட ஓஹோன்னு இருக்கும். ஸோ அதாவது அவர்களுடைய இது. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த தெய்வ வழிபாடுகளுக்கு முக்கியம். நான் ஏற்கனவே சொன்னது தான். இப்போ வந்து மேஷத்துக்கு அஷ்டம சனி ஏழரை சனியில் போகிறாங்க. மீனம் இருக்குது, kumbam இருக்குது, அடுத்ததாக தனுசு இருக்குது. நான் ரிவர்ஸ்லேயே வரேன் உங்களுக்கு.
ம்.
அடுத்ததாக கன்னிக்கும் கண்ட சனி இருக்குது, சிம்மத்துக்கு அஷ்டம சனி இருக்குது.
ம்.
இவர்களுக்கெல்லாமே இருந்தாலும் அடுத்ததாக இந்த எல்லா சனியாக இருந்தாலும் உடற்பயிற்சி செய்தால் நீங்கள் சிம்மத்திலேருந்து எடுத்துக்கலாம். சிம்மம், கன்னி, ஃபஸ்ட்டு mesham, அடுத்தது சிம்மம், கன்னி, அடுத்தது விருச்சகமாக இருக்கட்டும், தனுசுவாக இருக்கட்டும், அடுத்ததாக கும்பமாக இருக்கட்டும், மீனமாகட்டும். இவர்களெல்லாம் உடற்பயிற்சிக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்தாவே இந்த சனி நல்லது தான் பண்ணுவாருன்றது எழுதப்படாத ஒரு விதி. இதையும் நீங்கள் பார்த்துக்கணும். அதே சமயம் குரு ஜென்மத்தில் இருக்கக்கூடிய மிதுனத்து கூட நம்ம என்ன சொன்னோம், ஹெல்த் ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். ஹார்ட் அட்டாக்கெல்லாம் அதிகமாக வரக்கூடிய ராசியில் நான் பார்க்குற வரைக்கும் இந்த வருடத்தில் ஜென்ம குருவில் மிதுனத்துக்கு வரும். ஸோ இளம் வயதை சார்ந்தவர்கள் கூட நான் சொல்கிறது, நீங்கள் போய் முழு மாஸ்டர் செக்கப் பண்ணிக்கோங்க, இன்சூரன்ஸ் எடுத்துக்கோங்க. நான் தான் ஃபிட்டாக இருக்கேன்னு எல்லாம் நம்பாதீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ஹார்ட்டு ஃபுல்லாக செக் பண்ணக்கூடிய ராசியில் மிதுனம் வருது.
ஓ, எங்க இருந்தாலுமே செக் பண்ணிக்கணும்.
எங்கே தான் இருக்கும். இருபத்தி நாலு வயசு மேலே இருந்தால் ஒத்துக்க மாட்டேன்.
ஓகே.
சின்ன வயசாக இருந்தாலும் நீங்கள் பார்த்துக்கணும். ஏன்னா நான் நிறையா அதை ரிசர்ச் பண்ணியிருக்கேன். என்னோடய வயது அனுபவத்தில் இதை வந்து ரொம்ப பார்த்துருக்கேன். இந்த ஜென்மகுரு வருவதில் மிதுன ராசிக்காரங்க நிறைய ஹெல்த்தில் மாட்டுறாங்க. அதை அவங்க கவனமாக பார்த்துக்கணும்.
உச்சபட்சமா நல்லா இருக்கக்கூடிய ராசிகள் அப்படின்றது இந்த முறை விட்டீங்கன்னா ஆ
இல்லை இல்லை rishabam ரொம்ப நல்லா இருக்குது, நீங்கள் நினைக்காத அளவு இருக்கும். கடகத்துக்கு கூட நான் சொன்ன மாதிரி ஆடி மாதம் முடிஞ்சதில் அவங்க ரொம்ப நல்லா இருப்பாங்க.
ம்.
அடுத்தது சிம்மமே நல்லா இருப்பாங்க.
சிம்மம் வேறு ரூபத்தில் நல்லா இருக்கும். துலாம் அதோட நல்லாயிருக்கும். துலாத்துக்கெல்லாம் பிரச்சனையே கிடையாது, அவங்க கண்டிப்பாக ரொம்ப நல்லா இருப்பாங்க. அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா மகரம் ரொம்ப சூப்பர் டூப்பராக இருக்கும். இதெல்லாம் இருக்கக்கூடியது. ஏன்னா இவங்களுக்கு சனி ஹெல்ப் பண்ணுறது, குரு பார்வையால் தொழிலெலாம் கிடைக்கிறது, இதெல்லாம் நீங்கள் பார்க்கணும்.
ம். ஸோ இவங்கெல்லாம் காற்றுள்ள போதே தூத்திக்கணுன்ற மாதிரி இந்த ரெண்டரை
ஆமாம், எல்லாருமே வந்து தூத்திக்கிறது எல்லாருக்குமே ஒரு ஒரு காலகட்டத்தில் வரும். அதில் இவங்களுக்கெல்லாம் உடனே எல்லா கிரகமும் ஃபேவரல்.
சரி, இப்போ பொதுவாக நம்ம நீங்கள் திரும்ப திரும்ப சொல்றீங்க இதெல்லாம் செஞ்சால் சரியாக இருக்கும் அப்படின்னு. ஆனால் சனி இருக்கு, sani peyarchi அப்படின்லாம் பேசும்போதே ஒரு பதட்டம் ஆட்டோமேட்டிக்காக வந்துக்கிட்டே இருக்கு சார். இப்போ வந்தாலே முடிஞ்சது வாழ்க்கை.
அது அப்படி இல்லை சார், பயமுறுத்தினா தானே சார். நான் என்ன கேட்குறேன் சார், உங்கள் வயசு இருக்குது, உங்கள் வயசு என்னப்போ?
Thirty eight.
Thirty eight. உங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் பிறக்கிற காலத்தில் ஒரு ஏழரை சனியில் பிறந்தீங்கன்னு வச்சுக்கோங்க. உங்களுக்கு ரெண்டாவது சனி தான்.
ம்.
ஸோ உங்கள் வய உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் ரெண்டு சனி பார்த்துட்டீங்க, புரியுதுங்களா? இல்லை பார்க்கல, ஒரு சனியாவது பார்த்துருப்பீங்க. எப்படி புரியுதுங்களா உங்களுக்கு?
ஆ. ம்.
நான் என்ன கேட்குறேன், உங்களுக்கு வந்து சனி வந்து நீங்கள் பிறக்கிறச்ச மூணாம் இடத்துல இருந்துட்டார். அப்போ ஒரு சனியாவது நீங்கள் பார்த்துருப்பீங்க உங்கள் ராசிக்கு மூணாம் இடத்துல இருந்து. அதனால் சனி பார்க்காம நம்ம முப்பது வயதை கடக்க முடியாது. அறுபது வயதை சனி வந்து ரெண்டாவது வாட்டியாவது அல்லது மூணாவது வாட்டியாவது பார்க்காம வர முடியாது. செத்தா போயிட்டோம். நான் என்ன கேட்குறேன், கஷ்டங்கள் எல்லா கிரகமும் கொடுக்கும்.
ம்.
சனியோட ரொம்ப மோசமாக கொடுக்கறது நான் ரிசர்ச் பண்ண வரைக்கும் புதன் கொடுப்பான்.
ஓ.
ஆனால் புதனை பற்றி நம்ம ஆளுங்க பேசுகிறதே இல்லை.
ஆமா.
ஏன்னா சனி தான் அதிக நாட்கள் இருக்கக்கூடியது. அதே போல் சுக்கிரதசை இருபது வருஷமாக சின்ன வயசில் வர்றவங்களுக்கு நிறைய பிரச்சனை வருது. சுக்கிரதசை தான் சுக்கிரன்னா சூப்பர்ன்றீங்க. சுக்கிரதசையில் பிச்சை எடுத்தவங்கெல்லாம் எனக்கு தெரியும். நான் ப்ராக்டிக்கலாக தான் பேசுவேன். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் சனியை போல் கொடுப்பவரும் இல்லை கெடுப்பவரும் இல்லைன்னு ஒரு விதி இருக்குது. வேறு எந்த கிரகத்துக்கும் அது கிடையாது.
ம்.
அதே போல் ராகுவெல்லாம் வந்து பெரிய அளவுக்கு கொடுப்பான். கேது போல் ஞானமாக்கத்தை கொடுக்கறதுக்கு எந்த கிரகமுமே கிடையாது. ஆனால் புதன்லாம் நமக்கு தெரியாது. பதினேழு வருஷம் மென்டல் ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்கிற ஜாதகம்லாம் எனக்கு தெரியும்.
ஓ! அந்த அளவுக்கு இருக்குமா சார்?
ஆமாம், மல்டிபிள் ஃப்ராக்சர்லாம் ஆக்கி விட்டுருக்கு. காணாத போயிருக்காங்க பெரும் பெரும் ஆளுகள்லாம்.
ம்.
நிறைய எனக்கு எக்ஸாம்பிள் நிறைய ரிசர்ச் பண்ணியிருக்கேன். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் சனிக்கு பயப்படுறது என்பது, சனி வந்தாவே மந்தன் சார். நான் ஏற்கனவே சொல்கிறேன்,
எஸ்.
மந்தன்னா என்ன அர்த்தம்? நம்மளை சோம்பல் படுத்துவான்.
ம்.
இந்த சோஃபாவில் காலையில் உட்கார வைப்பான், அந்த சோஃபாவில் உட்கார வைப்பான், கவுந்து அடிக்க வைப்பான், ரீல்ஸ் பார்க்க வைப்பான், அன்வான்ட் பர்சன் கிட்ட ஃபோன் பேச வைப்பான், தேவையில்லாதவர்களுக்காக போய் வேலை செய்ய வைப்பான். அவன் பிரயோஜனப்படும், நமக்கு ஒன்றும் கொடுக்க மாட்டான், சாப்பாடே கொடுக்க மாட்டான். அவனுக்கு உழைப்போம், நம்பிக்கையில் உழைப்போம், அது வீணாக போகும்.
ரிஸ்க் எடுக்க வைப்பான். காலையில் எழுந்த உடனே குளிச்சுடு, அப்புறமா ப்ரஷ் பண்ணு, டாய்லெட்லாம் அப்புறமா எப்போ வருதோ போய்க்கும். அதுக்கப்புறம் ஒரு மணி நேரம் நைட்டு தூங்குறதுக்குள்ளே எக்ஸசைஸ் பண்ணு. சனி உனக்கு நல்லது மட்டும்தான் பண்ணுவான், எழுதி வச்சுக்க. இது வந்து எல்லாரும் ஒரு தாரக மந்திரமாக வச்சுக்கணும். சனி இருக்கா, எழுந்த உடனே குளி, அப்புறமா காஃபி குடி, டீ குடி, எது வேணுமா குடி.
ம்.
திருப்பி வேணும்னா இன்னொரு தடவை நல்லா வேர்த்துச்சுன்னா குளிச்சுக்கோ. தண்ணி ஊற்றுறதுனால என்ன ஆக போகுது? நைட்டு தூங்குறதுக்குள்ளே உடற்பயிற்சி செஞ்சே தூங்கணும்.
ம்.
அதே போல் ரெண்டு வாட்டி ப்ரஷ் பண்ணணும். அதெல்லாம் விதி. தன்னை சுத்தமாக வச்சுக்கணும், சுறுசுறுப்பாக வச்சுக்கணும், அளவுக்கு அளவுக்கு சாப்பிட்ணும். மூணு வேளை சாப்பிட்றது ரெண்டு வேளை சாப்பிடு. பசி கொஞ்சம் வயிற்றுல இருந்துக்கினே இருக்கும்.
ம்.
இருந்தால் சனியால் நல்லது தான் நடக்கும். கோபம் வராது. புத்திசாலி புத்தி வேலை செய்யும். புத்தி வேலை செய்யலைன்னா தான் கோபம் வரும். இவ்வளோ தான் மேட்டர்.
இப்போ சனியை பொறுத்த வரைக்கும் ஆஞ்சநேயர் காட்டிலும் விநாயகரை வழிபடுறது நல்லது அப்படின்றது அது எந்த விதத்துல சார்? ஏன்னா ஆஞ்சநேயர் தான்
ஆஞ்சநேயர் எல்லாரும் சொல்கிறது சார் சனிக்குன்னு. ஆனால் விநாயகர் தான் எல்லாத்துக்கும் முக்கியத்துவம். நீங்கள் விநாயகரை கும்பிடாமல் எந்த தெய்வத்தை கும்பிட்டாலும் பலன் கிடையாது. அது நிறைய பேருக்கு புரியாது. சில வைஷ்ணவிட்டெலாம் வந்து சிவன் கோயிலுக்கு போக மாட்டாங்க, விநாயகரே தொட மாட்டாங்க. ஆனாலும் அவங்களுடைய விதி வந்து வேற. ஆனால் அவங்களுக்குன்னு வந்து கூட பெருமாளை கும்பிட்டா கூட விநாயகரை முதல் முதலில் மந்திரத்தை சொல்லி தான் ஆரம்பிப்பான். நான் என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு விநாயகர் பக்தராக சொல்கிறது, எந்த தெய்வத்துக்கு முன்னாடி அந்த கோயிலில் இருக்கிற விநாயகரை ஃபஸ்ட்டு கும்பிட்டுட்டு நீங்கள் மற்ற தெய்வத்தை பிரதான தெய்வத்தை வழிபட்டால் தான் உங்களுக்கு நல்லது.
இப்போ ஜாதகம் பார்க்கும்போதும் சரி, அதை பற்றியெல்லாம் பேசும்போதும் ஒரே ராசி ஒரே லக்னமா இருந்தா அது ஆபத்து அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் இருக்கு. அது சரியா?
லக்னம் ஒன்று ஒரே ராசி ஒன்று இருந்தாலும் ஒன்றும் இல்லை சார். தசா புத்திகள் அந்த ராசிக்கு ஏற்ற மாதிரி தான் வரும். அந்த லக்னம் நல்ல லக்னமாக இருந்து அந்த தசா புத்திகள் நல்லா இருந்ததுன்னு வச்சுங்க, சூப்பர் டூப்பராக இருக்கும் போது. அதே அந்த லக்னம் நல்லா இல்லை, அந்த இது தசா புத்திகள் நல்லா இல்லைன்னா நீங்கள் எந்த லக்னமாக இருந்தாலும் அதில் ஆபத்து தான் இருக்கும். இது வந்து ஜென்ரல். இது ஆறாம் அதிபதி தசை நடக்குது, எட்டாம் அதிபதி தசை நடக்குது, பன்னெண்டாம் அதிபதி தசை நடக்குது, லக்னாதிபதி தசை, இதெல்லாம் பார்க்கணும். எல்லாருக்கும் இருக்குது. அதனால தான் ஜோதிடத்தில் ஒன்று சொன்னான், முப்பது வயது வாழ்ந்தவரும் இல்லை, முப்பது வயது இறந்தவரும் இல்லை. ஏதாவது ஒரு தசை நம்மளை காப்பாற்றுன்றது தான் ஜோதிடம். எதுவுமே காப்பாற்றாமல் தெருவில் விடுறது இல்லை, காப்பாற்றும். அதை சரியாக யூஸ் பண்ணிக்க தெரியலன்னா அதுக்கு ஒன்றும் பண்ண முடியாது.
இப்போ இந்த அறுபது ஆண்டு காலம் இந்த தமிழ் வருடங்கள் அப்படின்னு நம்ம பேசும்போது சார் இது எப்படி புரிஞ்சுக்கலாம் சார்? இப்போ ஆரம்பத்திலிருந்து படிப்படியா நல்லது நடக்கும், இல்ல படிப்படியா தேயும் அப்படின்ற ஏதாவது ஒரு சர்க்கிளா சார் இது?
அப்படி கிடையாது. அந்தந்த வருடத்தில் அந்தந்த கிரகங்களுக்கும் உண்டான வெண்பாக்கள் வந்து வேலை செய்யும். அது வந்து அந்த மாதிரி உண்டான அந்த கோச்சாரத்தினுடைய கோள்களுடைய கால்குலேஷனை அந்த ரிஷிகள் கொண்டு வந்தது, இந்த கிரகம் இந்த டைமில் இங்கே இருக்கும், இந்த கிரகம் இல்லைன்னா இந்த டைமில் இங்கே இருக்கும்ன்றது அதுக்கேற்ற மாதிரி தான். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா விவசாயத்தில் தான் பெரிய புரட்சி உலகத்திலே இருக்கும்.
அதே போல் மருத்துவத்துறை, தங்கம், புதையல்கள் கிடைப்பது, கனிமங்கள் கிடைப்பது, பெட்ரோலியம் கிடைப்பது, பெரிய லெவலுக்கு அந்த உள்ளே இருக்கக்கூடிய அந்த தாதுக்கள் கிடைப்பது, இந்த சொல்கிறோம் இல்லைங்களா, படிவங்கள் கிடைக்கிறது, கோடி கோடியான கணக்கான பணங்கள், வைரங்கள் கிடைக்கிறதுன்றது மாதிரி வைரத்தோடு அதிகமாக விலை போகக்கூடியதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் இந்த பூமியிலிருந்து கிடைக்கக்கூடிய வருடம் தான் இது. ஸோ இதெல்லாம் நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க.
அ நிறைய தகவல் கொடுத்திருக்கீங்க சார். நன்றி சார்.
Galatta நேயர்களுக்கு அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
M C R Pure Cotton Club, formals and casual shirts.
பாரம்பரியமான சுவையான புது அறிமுகம் K T V True Value ப்ரோனடாயல்.
S R M Tamil பேராயத்தின் மாபெரும் பேச்சு போட்டி சொல் தமிழா சொல் பிரம்மாண்ட இறுதிச் சுற்று ஏப்ரல் ஏழு எஸ் ஆர் எம் பல்கலைக்கழகம் காட்டாங்குளத்தூர்.